வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி விழா பேருரையாற்ற உள்ள மாண்புமிகு நீர்வள வாழ்த்துரை வழங்க உள்ள அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இவ்விழாவில் மேலும் சிறப்பாக கலந்து கொண்டுள்ள வணக்கத்திற்குரிய மேயர், துணை மேயர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இவ்விழாவில் சிறப்பாக கலந்து கொண்டுள்ள மண்டல குழு தலைவர் அவர்கள் மக்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். விழாவை சிறப்பான ஏற்பாடு மேற்கொண்ட தனித்துணை ஆட்சியர் உள்ளிட்ட அனைத்து அரசு துறை அலுவலர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வரவேற்கிறேன். மேலும் விழாவின் சிறப்பான பங்களிப்பை வழங்க உள்ள பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
நன்றி. அதனைத் தொடர்ந்து வேலூர் மாநகராட்சி 1வது மண்டல குழு தலைவர் அவர்கள் வாழ்த்துரை வழங்க உள்ளார்கள்.
சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கும், வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கும், வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கும், துணை மேயர் அவர்களுக்கும், மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள்.
இந்த விழாவினுடைய தலைவர்
அதனைத் தொடர்ந்து திருமதி தமிழரசி அவர்கள் மின் இணைப்பு பெயர் மாற்றுவதற்கான ஆணையை பெறும் பயனாளி திருமதி தமிழரசி. திரு வெங்கடேசன் அவர்கள் மின் இணைப்பு பெயர் மாற்றம் பெறுவதற்கான ஆணை. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக பயன்பெறும் பயனாளி திரு பழனி செயற்கைக்கால். அதனைத் தொடர்ந்து திரு செல்வகுமார் தேசிய அடையாள அட்டை பெறும் பயனாளி. வியாபார சான்று அடையாள அட்டை பெறும் பயனாளி திரு சம்பத் கொள்கிறோம்.
எங்க போனாலும் முதல்ல கொடுங்கன்னுவாங்க. முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஈஸியா ஏரி கரையெல்லாம் கொடுத்துருவாங்க. அதுதான் நந்தகுமார் சொன்னார். இப்ப ஏரியை கொடுத்தா இவங்க போக மாட்டாங்க ஜெயிலுக்கு, அதிகாரிகள் போவாங்க ஜெயிலுக்கு. அந்த அளவுக்கு ஆகி போச்சு. அதனால யாரும் கொடுக்க மாட்டோம். இங்க சீஃப் செக்ரட்டரியே கூப்பிட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல பாண்டு நிற்க வச்சுட்டாங்க. என்ன சொல்றேன்? ஆகையினால் நீர்நிலைகள் இருக்கிற இடத்துல கொடுக்க கூடாது, இருக்கிறதையும் காலி பண்றாங்க. எங்களுக்கு பல ஆண்டு காலமா தெரியும், காலி பண்றதுக்கு மனசு வரல, ஆனா செய்யணும்ன்றாங்க, அதை எப்படியோ பார்த்துக்கலாம். ஆக அதுக்கப்புறம் போனா புறம்போக்கு நிலம், அதுக்கப்புறம் டிசி லேண்ட், அதுக்கப்புறம் மேய்ச்சல், இப்படியெல்லாம் தள்ளுவாங்க. இதையே கண்டுபிடிச்சு அந்த 700 800 பேருக்கும் இடத்தை கண்டுபிடிச்சு இன்னார் இன்னாருக்கு இந்த இடத்துல பட்டா கொடுக்குறோன்னு கொடுக்கிற ஒரு விழா தான் இந்த விழா. இவ்வளவு கஷ்டத்தை செய்திருக்கிற அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டை வாழ்த்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.